இந்த கொக்கடிச்சோலை இந்த இது மண்டூர் மட்டுமும் ரோட் போடுபடுது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக அப்படியே போட்டுருவாங்க. சரி, நம்ம இப்போ சாப்பாடு கடையில் நிற்கும். இப்போ சூரிய பகவான் வெளிச்சத்தால் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிள்ளையார் திருறாரு கொஞ்சம். ரைட், எப்படி வெட்டுனே? என்ன மாதிரி இந்த வண்டி நீங்கள் ஓடுவீங்களா?
ஈஸியாக ஓடலாம்டா. அந்த சைக்கிள்
ஓ, ஈஸியா. ஆனால் இது கடும் உயரம் என்ன இது? இதுதான் இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிற சாப்பாடு பரோட்டா. என்ன ப்ரோ? இந்த மிஷினில் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் வெட்ட வெட்ட மிஷினில் நெல் ஏற்றுவாங்க, ஏற்றிட்டு வீட்டை கொண்டு போய் காய வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வெயிலில் போட்டு சில ஆட்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தாமரப்பூர் சந்தி, அதாவது பார்த்தீங்கன்னா அம்பலாந்துறையில் நிற்கும். இங்கேருந்து நம்ம கொக்கடிச்சோலை அப்படியான நிறைய கிராமங்களுக்கு போகிறோம். போகிற வழியிலே எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப நாளாக ஆகிட்டு இங்கே பக்கம் வீடியோ எடுக்க வந்து என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா அம்பிளாந்துறை போகிற வழியில் நிறைய ரோட்டுகளை பார்த்தீங்கன்னா அந்நேரமே பல தடவை போட்டிருக்க வீடியோ உடஞ்சி போய் கிடந்தது. இப்போயாச்சும் செஞ்சுட்டாங்கன்னு தெரியல. ஏண்டா இங்கே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பிரதான ரோட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு தான். அந்த ரோட்டெல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் போகணும். இப்போ எந்த நிலைமையில இருக்குது இல்லை. வாங்க அப்படியே போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். எல்லாத்தையும் வீடியோ போவோம். இங்கே காட்ட சொன்னேன், எங்கடா காட்டுறேன்? இன்னைக்கு இருக்க அந்த ரவுண்டை போட்ட காட்ட சொன்னேன், வேறு இல்லை காட்டுறான். கட் பண்ணி போட்டு ஓகே.
அப்போ என்ன
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தாமரப்பு சந்தின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம அப்படியே நேராக போனான்னு வந்து எங்கே போகலாம், தாந்தாவுக்கு அப்படிலாம் போகலாம். இப்போ தாந்தா சீசன் இப்போ 19ஆம் தேதி இருக்காங்க. அந்த டைம் நம்ம அப்படியே வீடியோ எடுத்து போகிறோம். இது வந்து நம்ம வந்த வழி. இங்கே பாருங்க, இது வந்து அப்படியே போகணுண்டா பழுகாமல் அப்படி இந்த ரோட் போகும். ரோட்டை கடை போகிறோம், ரோட்டை கால் நடு வாங்க போகிறோம். இப்போ நம்ம இங்கே நம்ம போகிறோம். வெயில் கொஞ்சம் முன்னுக்கு நிற்கிறதால பார்ப்போம் எந்த அளவுக்கு தெரியல கிளியர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பஸ் கோட்டும் புதுசாக கட்டிக்காங்க. அதே மாதிரி
இல்லை ப்ரோ, அது பல வருஷங்கள் அங்கே இருக்கு. நம்ம இப்போ
நம்ம இப்போ வந்துருக்கன்ற தெரியல எனக்கு. நான் இப்போ பார்க்கறேன். இந்த பக்கத்துல ஒரு கடையும் வந்துட்டு, அதுவும் முதல் வந்துட்டே இல்லை இப்போ வந்துருக்காது.
பைக் எடுத்த உடனே இழுத்து அடிச்சா வாங்கி பார்த்தான். என்ன பைக்
சூரியன்
பன்னெண்டா போன கிழமை வச்சு கொண்டு வீட்டை பார்த்தான்.
காலம் கூட போலடா.
நேற்று கலதால கோயிலில் போட பார்த்தான். அதுக்கு
எப்படா கழுதாவில போட பார்த்து
இந்த அடுத்த இப்போ
சாண்டவா. ஃப்ரெண்ட்ஸ், சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து உச்சத்தில் வந்து நிற்கிறதால கிளியர் எந்த அளவுக்கு தெரியல ப்ரோ.
வைக்க விட மாட்டாங்க.
என்ன மாதிரி கிளியரா இருக்கா?
தெரியுது தெரியும் தெரியும்.
இந்த அளவுக்கு தானே வயல், அதாவது இந்த சீசன்ல, அதாவது இந்த வயல் காணிகளை வந்து இந்த சீசன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசைன்னு இருக்கும்.
சீசன் டைம்ல இது இப்போ வந்து வைக்கிறேன் எது
எது சீசன், அதுதான் சொல்கிறேன் சீசன் காலப்பகுதி.
என்ன பக்கத்துல புதைக்கிறத சொல்ல தெரியாதான் சீசன் சொன்னேனே.
எந்த ஓ என்ன செய்யணும் உங்களை மாதிரி நாலு பேர் தெரிஞ்சாக்கள் சொல்லணும் எங்களுக்கு. இங்கே பாருங்க, நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் மீன் ஜாவரம்லாம் பண்ணுவாங்க. சைக்கிள் வருவாங்க, பைக்கில் வருவாங்க, இல்லாட்டி இப்படி ஒரு வடியில் ஒன்று ஏற்றிட்டு எடுத்து வருவாங்க. இங்கே இன்னும் தண்ணி வத்தலடா இந்த ஆற்றுல பெருசா. ப்ரோட்ட சொன்னா படியா சாப்பிட்டு போகண்டான்னு சொல்ல இல்லை, நம்ம அங்கே ஒரு அம்மா இருக்காங்களே ரொம்ப வேண்டிய வேலை வேண்டிய வேலை போட போகிற வீடியோவில் வந்தவா அங்கே போய் சாப்பிட்டுட்டு அடம் பிடிச்சிட்டு கிடக்கான். சரி ஓகே, நம்ம அங்கே போய் சாப்பிடுவோம் இந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இந்த ரோட்டை திரும்பியும் மறுக்க வந்த காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்பயாவது அந்த ரோட்டை செஞ்சிருக்காங்களான்னு கொஞ்சம் பார்ப்போம். ஒவ்வொரு வருஷமும் பிள்ளை பலாப்பழம் முடிச்சுக்காங்க ரோட்டு வருமா. ஒவ்வொரு வருஷமும் எப்பயாச்சும் நான் இருந்து போட்டு இந்த கேள்வி ஒரு வீடியோ எடுக்கிறேன். என்னத்துக்கு எடுக்கிறேன்னா, அந்த ரோட்டை என்ன ஓட்டம்டா நம்ம ரோட்டைக்கு பண்ண எப்பயாச்சும் அந்த என்ன சொல்கிறேன், அந்த ரோட்டை சரி யாராச்சும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி போட்டு கொடுத்துருவாங்களான்ற ஒரு ஏக்கம் தான். அப்பப்போ வரைக்கலேன்டா முக்கியமான ரோட்டு உண்டு. இது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கோ அங்கே போகிறதுக்கு எங்கே போகிறதாலும் இந்த ரோட்டால் தான் போகணும். கொக்கடிச்சலைக்கு அங்கே பக்கம் போகிறனாலும் சரி, இங்கே இல்லை Kaluwanchikudy க்கு போகிறனாலும் சரி, எங்கே போகணும் அந்த ரோட்டால் தான் போகணும். இந்த ரோட்டை சரி செஞ்சுட்டாங்களா இல்லையா அதையும் அப்படியே போகல அப்டேட் பண்ணிட்டு போகிறேன்.
ரொம்ப இங்கே செஞ்சிருக்காங்கன்றதெல்லாம் வர
அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ஒரு மாரி காலத்தில் நினைக்கிறேன் மீனை போட்டு வலை வீசியும் பிடிச்சி கூட உங்களுக்கு ஆக்ஷன் இல்லை அரசாங்கத்தில். நானும் பார்த்தோமே மீன் வந்துட்டாண்டு போகிறதான் பார்த்தா நக்கலா போட்டிருக்காங்க. அப்போ கூட திருந்தலையே இந்த ரோட்டை போடுறதுக்கு. எவ்வளோ அரசாங்கம் வந்து மாறி போயிட்டு எவ்வளோ எம்பி மாறி வந்து போயிட்டாங்க, அந்த ரோட்டை செய்கிற மாதிரி தெரில. இந்த முறையாச்சும் செய்கிறாங்களான்ட்டு தெரில, பாப்போம் செஞ்சிருக்காங்களான்ட்டு.
அதுதான் ப்ரோ. அதான்
எல்லா யூடியூபர் மாரும் கதைப்பானு தெரியல. அவங்களுக்கு தேவை வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸ், அதெல்லாம் நமக்கு இல்லை. நம்மளோட மக்களோட தேவைகள் தான் நமக்கு தேவை. நமக்கு வியூஸ் எல்லாம் தேவையில்லை. வியூஸ் வந்தாலும் சரி வரலாறு சரி, அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயங்கள் தெரிய வேண்டிய ஆட்களை போய் தெரிஞ்சால் போதும் நமக்கு. அந்த அப்டேட் மட்டும்தான். நான் அந்த ஒரு நாள் தலவாயை பற்றி இருக்கா கதைச்சிப்போ கிரிப்புள்ளைய பற்றி இடம் கோயில் ஒன்று திறந்துருக்கு.
கோயில் தர மாட்டேங்கிறா.
தலவா ஊரை பற்றி காய்ச்சிருந்தேன் நான். அப்போ அதுலேயும் கொமெண்ட் போட்டுருந்தாங்க 2-3 பேர். ஃபேஸ்புக்லையும் காய்ச்சி போட்டிருந்தேன் நான். கோயில் திறந்துருக்காங்க போல ஃப்ரெண்ட்ஸ். 7ஆம் மாதம் 4ஆம் தேதி தரேன்.
அப்படியே வைக்கிறதா?
7ஆம் மாதம் முடிஞ்சிடாப்பா. வா, ஒருத்தர் பிள்ளையா கோயில் வந்துருக்கு வடியா இருக்கு கூட இன்றைக்கு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ப்ரோ, போய் கிட்ட போய் வடியா எடுத்துவாங்க.
உனக்கு கமராக்கு முன்ன ஒரு வெயிட்ட பண்ண கணக்கு.
நாங்கள் சாமி கும்பிட்டா முன்னுக்கு நடிக்கும். ஆனால் எங்க போன சூரிய பகவான் வெளிச்சத்தால் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிள்ளையார் திருறாரு. ரைட். கோயில் பிரம்மாண்டமாக தான் கட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், அதிசயம் ஆனால் அற்புதம். இது சொல்லியே ஆகணும். ரோட்டை போட்டுட்டாங்க போலாம் தெரியுது ஃபுல்லாக இங்கே.
போட்டுக்காங்க.
ஆனால் எங்கே மட்டும் போட்டுக்காங்க தெரியல. அந்த ரோட்டை போட்டாங்க. உண்மையாக எனக்கு இந்த ஊர் மக்கள் சந்தோஷமாக இருந்து எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது.
இது நீ கொக்கரச்சோலைக்கு வரணும், சுற்றிலாம் போகிறது இல்லைடா.
அப்போ டேரெக்டாக நீ கொக்கடிச்சோலை போகிறேன்னா சும்மா அப்படியே போயிடலாம் டக்குண்டு. இதெல்லாம் எப்படி இந்த ரோடு தெரியுமா? அந்த ரோட்லாம் பார்க்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலில் போயிட்டு அப்படியே தேடி பாருங்க. பக்கம் எல்லா வீடியோவும் அப்படியே இருக்குது. இதை ஓ அத்திவார கல்லெல்லாம் இங்கே தான் பழகிட்டு போயிருப்பாங்க.
இந்த வீடு கட்டுற அத்திவாரங்கள் எல்லாம் கிடக்கும்.
நீங்கள் வீடு கட்ட அவ்வளோ பெரிய கல்லுகள்லாம் கிடந்தது. இப்போ இதாகிட்டு நம்ம வரும்போது இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம இப்போ 4-5 பேர் ஆட்கள் நிற்காங்க தானே. ஏன் நிற்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணி நிற்காங்க. இங்கே கூடுதலாக பஸ் பிரயாணத்தை கொண்டு வந்து டைமுக்கு டைமுக்கு பஸ் வராத அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி பஸ்ஸில் ஏறி கொள்வாங்க, நிற்பாங்க.
டைம்
இங்கேருந்து மண்டூர்லேருந்து வரும், தாந்தாமலையிலேருந்து வரும், அடுத்து அங்கேருந்து வரைக்கும் கொக்கடிச்சோலேருந்து வரும், உன்னிச்சிலேருந்து வரும். இந்த பஸ்ஸெல்லாம் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா Mattakalappu டவுனுக்கு, ஆஸ்பத்திரிக்கு அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் போய்க்கொள்ளும். அப்போ அவங்களுக்கு போய்கொள்றதுக்கு கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே பெரிய சந்தோஷம் தான் இந்த ரோட்டை போட்டானுகள். திரும்பி திரும்பி சொல்கிறேன் இல்லை, ரோட்டை போட்டுட்டானுகள் ப்ரோ, போட்டுட்டானுகள். நல்ல உயரமாக போட்டிருக்காங்க. இல்லை வளவு பள்ளமாக தெரியுதா நமக்கு?
இல்லை, இது பேக்கிற பள்ளக்கை தான்.
பள்ளமே தானே.
கொஞ்சம் பள்ளத்தில் நடந்தது.
நானும் இன்றைக்கு சரி இன்றைக்கு ஒரு முடிவோடு தான் வந்தேன். அந்த ரோட்டை எப்படி நான் போட்டிருக்கீங்க, என்ன இதில் இருக்குன்னு பார்ப்போம் உண்டு. பரவாயில்ல, கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு. ஆனால் எது மட்டும் போட்டுக்கான் தெரியல, இந்த ரோட்டெல்லாம் போகல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு மோசமாக இருக்கும் இந்த ரோட். என் ரோட் போட்டு இந்த சைட்டில் இந்த கிரவலுகள் அண்டை வைக்கிறதுக்கு தான் இந்த ஓ நம்ம கதைச்ச கதை அரசாங்கத்துக்கு கேட்டுட்டு ஒரு வேலை அடிப்பானு
ரொம்ப கிட்டலாம் போடுவாட்டி. என்ன டீல் பண்ண அவனை மட்டும் டீல் பண்ணுங்க, நான் இல்லை.
அடிப்பாடு. நாங்களே கஷ்டப்பட்டு பிடிச்ச அந்த இதெல்லாம் ஃபோமெல்லாம் கொடுத்து ரோட்டை எடுத்து இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் இன்று கதைப்பாங்க இங்கே இருக்க மக்கள். இந்த மக்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களோ அதை விட பல மடங்கு நான் சந்தோஷமா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோட் போட்டதில்லை. ஏண்டா அவ்வளோ மோசமாக இருந்தது இந்த ரோட் போட்டுட்டாங்க. ஆனால் எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. அந்த உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷம். கொக்கடிச்சோலை மட்டும் போட்டிருந்தாங்கடா. பாப்போம் எது மட்டும் போதுண்டு.
வெட்ட வெட்ட பாத்தியா?
அப்படியே விருப்பம்.
இவனெல்லாம் யார் லைசன்ஸ் கொடுக்காங்கன்னு தெரியலையே. நல்லா பெரிய ரோடு தான்டா ப்ரோ, அவெல்லாம் ஓடிச்சாங்கடா பெண்டெல்லாம்.
இது கொண்டு வந்துட்டாரு.
இதுக்கெல்லாம் யாரும் லைசன்ஸ் கொடுத்த? சும்மா சும்மா ஓரத்தால போறோம், உரசிட்டு போற மாதிரி போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கடுக்காமுனை ஸ்கூலில் காடு ப்ரோ, கடுக்காமுனை ஸ்கூல் பிரதர்ஸ். அடே நம்ம மட்டும் ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னா ஃபுல்லாக முடிய வெட்டு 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 வெட்டுன்றுவீங்க. அவனுங்க மட்டும் இந்த கட்டு என்ன என்ன கட்டுறாது? நம்ம கட் பண்ணுவோமே என்ன ஒரு கட்டிங், அந்த கட்டை கட் வச்சுக்கானு. நாங்கள் மட்டும் ஸ்கூலில் படிக்கல வெட்டு ஒட்ட வெட்டு, முடி இருக்கக்கூடாது, மீச அரும்பு மீச கூட இருக்கக்கூடாது. இப்போதான் நான் உங்களை பெருமை சொன்னேன். அங்கே ரோடு இப்போ போடுபடுதுல, அதுக்கு அங்கே ஆண்டவா வேலை நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். பஸ் வருது, பஸ்ஸுக்கு வழியை கொடுப்போம், வருவான் தான் இதால். நான் சொன்னேன் டைமுக்கு டைம் பஸ் வரும். இந்த கொக்கடிச்சல் இந்த மண்டூர் மட்டுமும் ரோட் போடுபடுது ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அப்படியே போட்டுருவாங்க. அது என்ன கூட தோன்றாங்க, வாய்க்கால் கட்டுறதுக்காடா போக்கு போடுவாங்க. நான் இந்த போக்கு அதுக்கு தான் கொண்டு வந்து செட் பண்ணிக்காங்க உங்களை. இங்கே வந்து வெள்ளாமல் வெட்டுப்படுது ஃபுல்லாக. இல்லைங்க ஒரு இடத்துல நின்று வெள்ளாமல் வெட்டுறதை காட்டுறேன். My God my God my சைட்டில் தான் நிப்பாடிச்சிங்க.
இடத்துல நடிச்சல இதுதான் இடத்துல
இல்லை இந்த இதில் இங்கே எடுத்து காட்டுங்க ப்ரோ. ஃபஸ்ட்டு இங்கே ரவுண்ட் ரவுண்ட் அடிச்சு இறங்குங்களா ப்ரோ, கட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கேருந்து பார்த்தோம் தானே, அங்கே தான் அந்த ஆறு இருக்குது. சரியா? அது அங்கே வரது நாளைக்கு பார்ப்போம் டைம் கிடைச்சா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் அதோட சேர்ந்த மாதிரி சோழன் போட்டிருக்காங்க. இது வந்து வெள்ளாமை வந்து நீ வெட்டுற பருவம் தானடா ப்ரோ இதெல்லாம். இனி என்ன பசிக்குதா?
நித்துருவாங்க காலையில் அப்போ சாப்பிடுறது.
தின்றுட்டானே, அதான் வேணாம் நீ சாப்பாடு. இங்கே இருங்க, இது ரோட் போட்டு இருக்காங்க. இங்கேருந்து வெட்டுப்படுது மிஷின் இருக்குது பாருங்க, காட்டுறேன். இப்போ மிஷின் ஏதோ பழுதாயிட்டு போல நிற்கிது அடுத்தையே. சரி ஓகே, நம்ம இங்கேருந்து அப்படியே போவோம். எங்கேயாச்சும் வெள்ளம் வெட்டுறாங்கண்டா இடத்த வச்சு காட்டுறோம் பாருங்க. சரியா? ஆ தம்பி, என்ன மாதிரி
அவன் ஆயத்தில்
ஏதோ காதல் தோல்வி மாதிரி போகிறான்.
ம் என்ன கோழி தான் தெரியல.
ஜோசி தலையாட்டிட்டு போறாரு ஆள். அப்போ இது இப்போ இந்த மாசத்துக்கு இந்த ரோட் ஃபுல்லாக முடிஞ்சுமாடா, கம்ப்ளீட் ஆயிருமாடா ப்ரோ? என்ன செய்கிறாங்க ப்ரோ அவங்க? சைடில் இருக்கிற எல்லாமே வெட்டுறாங்களா? என்ன கையில் வெட்டுறாங்க? அந்த ஓரத்தில் இருக்கிறது மிஷின் வெட்டாது நினைக்கின்றோம். சிலது ஓரத்தில் இருக்கிறது மிஷின் வெட்டுப்படாது.
போட்டாச்சு.
ஓமா, இங்கெல்லாம் போட்டுட்டான் கொஞ்சம் துண்டை, முக்கியமான அந்த ஒட்டஞ்ச துண்டுகளை போட்டாச்சு. சொர்க்கத்தின் மறுபக்கம் என்றாது நம்மோட ஊர் தான்டா, அதை யாராலையும் அடிக்க இயலாது. சொர்க்க பூமி நம்மட. என்னதான் இல்லை, எல்லா வளமும் இருக்கு. அதை சரியா பயன்படுத்த தெரிஞ்சா ஓகே எல்லாமே. கிழக்கு அழகே அழகுதான். எப்பவுமே நம்ம ஊரை போல வரவே வராது எங்க போனாலும். அது உண்மையான கருத்து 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 தான். அடுத்து இந்த போக்கு கொண்டு கட்டப்படுறாங்க போல, தண்ணி போகிறதுக்கு செட் பண்ணி. சரி, இனி பிரச்சனை இல்லை, நீ ரோட்டெல்லாம் போட்டாச்சு ப்ரோ, இனி பயப்படாத சரியா? கால் வலிக்குது, கை வலிக்குது, எல்லாம் என்ன வலிச்சாலும் என்னடா நீ சொல்லக்கூடாது நீ ப்ரோ. இதெல்லாம் அந்த காலத்துல லொரிடா, இது இன்னும் ஓடுதுடா இது.
எந்த காலத்து சொல்ல மாட்டான்
இது அதுக்கு அங்கால நினைக்கின்றாரு அங்க நம்பரா பார் என்ன மாதிரி குட்டியை
போறாது. அது சரியா
போட்டு ரோட்டில் திருறாரு அங்கே இங்கேயும்.
நீ கிடக்குற நாய் பூனை ரோட்டால வைக்கல கதைச்சி போற. அதை ஒருத்தன் கொப்பி பண்ணி இன்னொருத்தன் வந்து அதை பார்த்துட்டு
விட்றா, நம்மள மாதிரி காப்பி பண்ணிட்டு போட்டு உடன்
அதில் பாட்டு அது ரோட்டில் வைக்கல, அதில் கூப்பிட்டு வச்சுட்டு அவனு.
உடன் உடன் இருந்துட்டு போட்டும் ப்ரோ. சொர்க்கத்து மறுபக்கம் அந்த அடுத்த பக்கம் தெரியுது பார், தெரியுதா? வெள்ளாம சும்மா இங்கே வெட்டுப்படுது வர வெட்டுறதை காட்டுறேன்னு சொன்னேன் தானே. நாங்க வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், வாங்க வெட்டுறதை எடுத்து காட்டுறேன். இந்த பக்கத்துல அண்ணன் வெட்டுறானே, அண்ணன் இந்த வாரம் நில்லுங்க, அடுத்த வாரம்
கொஞ்சம் மிச்சம் பிடிக்க உள்ள ஏற்றி வைக்கணும் கொஞ்சம் ரெண்டு பக்கத்துல.
எடுங்க எடுங்க வர எடுங்க ப்ரோ. என்ன நம்ம வந்து நின்னுடா கடலும் திடல் ஆகிற மாதிரி வெட்டி பிடிச்சி எது எப்படி உள்வாங்குது பாத்தியா அடுத்து? அதான் ப்ரோ
நம்ம கடல்ல தண்டா
என்ன வெட்டி நெல்லை சேமிக்குதாடா அது?
உள்ள ஃபுல்லாகிட்டுண்டா, தாங்கி ஃபுல்லாகிட்டுண்டா.
வாங்க இங்கே அண்ணன் வெட்டுறாரு, அதை பார்ப்போம். நெல்லு கொஞ்சம் தருவீங்களா?
என்ன புறாவுக்கா
ஓ வர இறங்கி எடுங்க ப்ரோ. நீங்க எப்படி வெட்டுனே? என்ன மாதிரி இந்த வண்டி நீங்கள் ஓடுவீங்களா?
ஈஸியாக ஓடலாம்டா. அந்த ரைட்ல இருந்து திருப்புறாரு.
ஓ ஈஸியா புரட்டி விட்டா தெரியும். இங்கே எதுக்கால அதை கொட்டுது பார்த்தீங்களா? அது சாப்பாடு போட்டு கக்கி வருது பின்னுக்கு. டேய் எதுக்குள்ளடா அதை சேமிச்சு வச்சுக்க நெல்லது?
அங்கால பக்கத்துல பைப்புல
ஓ பிறகு கடைசி அந்த பைப்பை போட்டு அந்த பைப்பால் கொட்டுவாங்கண்ணே.
பைப் போட்டு இல்லை, பைப்பெல்லாம் போட்டு தான் அடிக்க ஃபுல்லாகிட்டு மேலே கட்டும்
போட்டு தானே இருக்கு. இப்போ கத்தலை இப்போ புல்லாக்கிட்டு வர சொல் போகிறோம்.
ஃபுல்லாக அதை உள்காட்டி சின்ன மிஷினால் உள்வாங்க.
என்னண்டு
அது ஃபுல்லாக சின்ன மிஷினால் உள்வாட்டி
எங்கடா போறாரு? நம்ம வந்து போயிட்டாரு கோவத்தில். யூடியூப்காரன் வாரன்னு கோவத்தில் போயிட்டாங்களோ? இந்த ஐயா சைட்டில் கிடக்கிறலாம் எல்லாமே வெட்டுற எனக்கு தான் சொன்னேன், சைட்டில் கிடக்கிற புல்லு எல்லாமே. ஐயா அதை தாக்கத்தை வெட்ட காட்டு இருக்கா ஜூமில். ஆனால் இது கடும் உயரம் என்ன இது? அந்த வெட்டி மிஷினில் ஏற்றிட்டு வராங்க. அந்த மிஷின் ஒன்று போகுது பார்த்தீங்களா? வயலுக்குள்ள இருந்து வயலுக்குள்ள போகிறது சாமா மிஷின் தான். சரி வேறு ஒன்றும் செய்யல அது. சரி வாங்க நம்ம போவோம். இந்த மிஷினில் என்னது நிற்கும் பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை வெட்ட வெட்ட மிஷினில் நெல் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு வீட்டை கொண்டு போய் காய வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வெயிலில் போட்டு இல்லை சில ஆட்கள் ரோட்டில் போட்டு காய வைப்பாங்க. எங்கேயாச்சும் கொண்டு போய் காய வைப்பாங்க. எனிங்கிற ஃபுல்லாக சீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என்னடா
உடனே கட்டி கொடுத்துருவாங்க. ஐயோ, அந்த பெட்னு உடனே கட்டி கொடுக்கணும்.
என்ன கட்டி உடனே கட்டி கொடுத்துருவாங்களா? காய வைக்கிற இல்லையா?
காய்க்கு வியாபாரி உடனே வந்தாங்க கட்டி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆத்துக்காங்கிலிருந்து கூடுதலாக வந்து Kaluwanchikudy க்கு அரிசியை நெல்லை குத்தி அரிசி கொண்டு வருவாங்க. குத்தரிசின்னு சொல்லுவாங்க. அந்நேரம் நல்லா சரியான மலிவு. என்னடா ப்ரோ தெரியுமாடா? இங்கே இந்த அரிசி கொண்டு வர குத்தி கொண்டு வருவாங்க. கொத்து கணக்கில் கொண்டு விற்கிற சிலது மூட கணக்கில் கொண்டு விற்கிறவங்க. ஆ நல்லா அம்மாக்களோட போய்க்கலாம், அப்போ மாமா அம்மாக்களோட போய்க்கலாம். அதுக்கு இந்த இவரத்துக்கு வந்து பிள்ளையார் கோயிலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையாரப்பா இந்த இப்படி தான் அந்த நெல்லை கொண்டு வந்து இப்போ இந்த படங்களை கொட்டிக்காங்க பார்த்தீங்களா? இவரை வச்சு காய வைப்பாங்க. கொஞ்சம் காய வச்சு போட்டு நீ கட்டுவாங்க. ரோட்டை ஃபுல்லாக போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வா சந்தோஷம். இந்த முறை ஒக்கடி சோலைக்கு வடிவா ஒரு தொல்லையும் இல்லை, வரலாம் சிவபெருமானே வாரம் ஒரு தொல்லையும் இல்லை. இனிமே நான் அப்படி என்ன நினைச்சேன், பேச பாலத்தால் வருவோம். பிறகு யோசிச்சேன் என்னண்டா இங்கே இருக்கிற மக்களோட நிலவரத்தை காட்டணும்னு பார்த்தேன் நான். அதுக்கு மேலே எடுத்தாச்சு, பரவாயில்ல.
இனி ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் போகும்போதே ஊர்கள பேர்களை அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அரசடி தீவு. இந்த ஊரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசடி தீவு. சரியா நோட் பண்ணி கொடுங்க. போட்டில் போட்டிருந்தது அப்படியே நான் உங்களுக்கு வாசித்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஊருக்கு பக்கம் கடுக்காமுனை அப்படி அப்படி ஒரு ஒரு ஊர் பக்கத்து பக்கத்துலேயே வருதா, அதெல்லாம் நம்ம டக்குன்னு சொல்ல இல்லாது. என்ன ப்ரோ, பரவாயில்ல, நீங்களும் கோவிச்சு கொள்ளக்கூடாது. இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களா, ஃபோக்கஸ்லாம் போட்டிருக்காங்கடா கிரவுண்டுக்கு பெருசா. இல்லை காட்டுறேன், கிரவுண்டுக்குள்ளே போகல, அது இங்கேருந்து காட்டலாமா? இல்லை இந்த லைட் போட்டிருக்கிற காட்டு பார்த்தேன். இனி நிறைய பேர் ரேஸ் ஓடலாம், ஓடுவாங்க பெரும்பாலும். ரேஸ் ஓடுறீங்களா என்ன ஓடி நீங்கள் என்னென்ன செய்யுங்க, பிரச்சனை இல்லை. நீ அந்த வயசு போனார்கள்
ரேஸ் ரேஸ் எடுங்கண்ணா, உளுந்தா வேற ஒருத்தருக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன். நீங்களே வந்து என்னென்ன செஞ்சு கொள்ளுங்க. வயசு இனி நமக்கு பிரச்சனை இல்லைண்டா. இல்லை வயசு போனார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், இது வருத்தத்துக்குரியார்கள் இருந்தால் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, போக்குவரத்து போய் வரது, அவசரத்துக்கு போய் வரதுக்கு ரோட்டு ஓகே, நீ பிரச்சனை இல்லை, எல்லாம் சரி. இந்த ரோட் தான் பிரச்சனைக்குரிய ரோட்டாக இருந்தது எல்லாமே.
ஒரு மாசம் ஃபுல்லாகிடும் நல்லா.
எல்லா ரோட்டும் ஒரு மாதத்துக்குள்ளே ஃபுல்லாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஃபுல்லாயினா அதையும் நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், எது மட்டும் முடிஞ்சிருக்குன்ட்டு. இந்த ஊர் மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ அதை விட பல மடங்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த ரோட்டை நான் பல முறை கதைச்சி கட்சி போட்டிருக்கேன் வீடியோவாக. திரும்ப திரும்ப நம்ம ரோட்டை பற்றி வைக்கணும்னு நினைக்கக்கூடாது. முக்கியமான விஷயங்களை அப்டேட் பண்ணி கொண்டே இருக்கோம். அந்த வகையில் எந்த அரசாங்கம் போடுச்சது தெரியல, யார் போனது தெரியல. நன்றி. என்ன ஊர்? பட்டிப்பாளையா? பட்டிப்பனையா? என்ன ஊர்ரா இது? பட்டிப்பளை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டிப்பளை. சரி, ஓகே, நமக்கு நேரம் ஆயிட்டு நம்ம இங்கேருந்து டக்குன்னு கிளம்புவோம். நம்ம நிறைய ஊரை கவர் பண்ணணும், நிறைய விஷயங்களை நாங்கள் இதில் அப்டேட் பண்ணிங்க.
ஏதோ ஒரு பாட்டு நிக்கிறா.
பட்டிப்பளை பாட்டிருக்கா?
சரி ஓகே, சரி ஓகே, நம்ம இதுல இருந்து பிடிச்சிட்டேன்.
ஃபோன் செக் பண்ணுறாங்கடா அவரது.
பாட்டை படிச்சல அண்ணே சரி வந்து
டேய், ரோட்டே என்ன நாசம் படுத்துறீங்க நீங்கள்? வருது இந்த பாத்ரூம் வாங்கிட்டு சைட்டா என்ன தண்ணி என்ன தண்ணி ஊத்துறியாடி?
அது ரோட்டு கொஞ்சம் இது கொடுக்காம இருக்கா, தண்ணி ஊத்துறாங்க ரோட்டு கொஞ்சம் பிளாக்
டேய் சிவல தள்ளுறியாங்களே விளச்சி, என்ன மாதிரி சும்மா இருக்கியா? கண்ணும் கனகால உங்களை மருதமனை கொண்டு போக கூடாது, இல்லுக்கு வாரு.
உங்களுக்கு வேட்டை தான்டா வாப்பா. இவ்வளோ மோசம் ரோட்டில் போகலாம் பாரு.
மாடு குத்துட்டு அவனை குத்துறேன், என்ன தானே குத்துறேன்.
அதான் ஏன் இதை வெள்ளாம வெட்டிட்டு வந்து கட்டிங்க. இப்போ இது
கொட்டி வெட்டி
இது வெட்டுறாங்கடா, கைவெட்டு.
கைவட்டு
அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக கையால் வெட்டி உப்படி கட்டுறாங்க. எங்கட பெரிய படம் முதல் போயிருக்கேன்டா வெள்ளாம வெட்டுறதுக்கு. ஆத்துங்க கால
அதான் உப்பட்டி கட்டு
கட்டி இதே சுனாமி மிஷினில் போட்டு அடிப்பாங்கடா. சுனாமின்னா அந்த சுனாமி இல்லை, சுனாமி இல்லை, பல பல சுனாமி இருக்கு, அதுல எந்த சுனாமி இது பாருல.
இல்லை
இந்த சிவலிங்கத்துக்கிட்ட போகணும் போகணும் ரொம்ப நாளா ஆசைடா. உள்ள அது என்ன ஆசிரமாவா கோயில் என்னடா அது? நம்மளை போய் விடுவானுங்களா? ஒரு நாளைக்கு வாரம் சிவபெருமானே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொக்கட்டி சோலைக்கு இல்லை என்று ஆகிட்டோம். இந்த வருது பெட்ரோல் செட். இவனால குறுக்காலம் இருக்கான் அங்கே வந்துடுறானு. ஆ வேணாம் வேணாம் ப்ரோ, கொஞ்சம் நில்லுங்க ப்ரோ, ஒன்று நான் போயிடுறேன். சரி நம்ம இதால் போயிட்டு அங்கே ஒரு அம்மாட கடை இருக்கு, வடிவா சாப்பிட்டு அதுக்கு அங்கே அடுத்தடுத்த வீடியோவை கவர் பண்ணுவோம். இப்போ நம்ம கொக்கட்டி சோலைக்குள் வந்து விட்டோம். கொக்கட்டி சோலை தனியாக ஒரு வீடியோ எடுத்து போகிறேன் சரியா? இப்போ எதுக்கு டே எவ்வளோ நான் சாப்பிட்டு அம்மா மாட்டாங்க தொங்கலையா? மரக்கறி சாமான் வாங்குறேன்டா, நம்மட ஊர் பக்கம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விலை குறைவு. அதாவது இங்கே ஆத்துக்கங்காலையும் கூட இருக்கு கொக்கரிச்சோலை.
நம்ம கொடச்சலைக்கு வாங்க.
ஆமாம், நம்மட ஊர் கொக்கரிச்சோலை பக்கம் வாங்க, ஆத்துக்கங்கால ஃபுல்லாக எங்கனாலும் வாங்கலாம், மரக்கறி விலை குறைவு. ஏன்டா கூடுதலாக தோட்டம் வச்சிருப்பாங்க சிலாக்கள். இங்கே இருந்தால் கூடுதலாக எடுத்து வந்து Kaluwanchikudy போட்டு வைக்கிறோம். அதே மாதிரி கடவாவில பக்கம் நிறைய தோட்டங்கள் இருக்கு, நிறைய ஊர்கள் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்ச ஊர்களை கீழே மென்ஷன் பண்ணுங்க, ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. ப்ரோ நீ இந்த வீடியோ போடுங்க ப்ரோ, அந்த வீடியோ போடுங்க ப்ரோ சொன்னாதான் நானும் ஒரு உற்சாகத்தில் கேட்கானுங்க அந்த ஓடி வந்து போடுவோம். நீங்கள் கேட்காம இருந்தால் நாங்களே தான் தேடி தேடி ஏதாச்சும் பிடிச்ச ஊர்களை வெறுத்து வந்து போடுவோம் சரியா? அதால கீழே வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அடுத்து வந்து போடுறேன். இந்த இவங்க எல்லாம் நீ வெட்டுறதுக்கு என்ன டைம் இருக்குன்னு நினைக்க ஆக்கலடா. இவங்க என்ன ஒரு 20 நாள் 15 20 நாள் போகணும் நினைக்க ஆக்கள். இந்த இங்கேலையும் இனி வெட்டுறது ஒரு 10 நாள் ஆச்சுமே போகும் அடுத்த பக்கம். இந்த இவா யாராச்சும் நம்மளோட இங்கே பக்கம் இருக்காங்கடா, சும்மா ஒரு பேட்டி ஒன்று எடுப்போம் இந்த மாதிரி. இங்கே பக்கம்லாம் பெருசா ஜானக்கெல்லாம் வராது, அங்கால வரும்.
ஓ வராது.
இங்கே பெரும் பாலம் இல்லடா, அங்க வரும்டா தாண்டா. அதில் கோட்டை அடுத்த உன்னிச்ச பக்கம் அங்கால பக்கம் வரும். இந்த இப்ப கொக்கரிச்ச பக்கம் ஞானம் வரும்ன்றியா?
வந்து நிற்கும்.
ஆ வந்து இருக்கும் தான் நான் சொல்கிறோம்.
அந்த மவுலுக்கு வந்துட்டு ஆத்த கடை பட்டு
மௌனூர் வந்து எரியில நம்மளை பார்க்க வந்தடா. மௌனூர் இந்த ஒன்னையும் எரியில இருக்கிற என்னையும் பார்க்க வந்தடா.
அந்த பெரிய ஆத்த கடை பட்டு வந்ததுக்கு அதுக்கு
டே அந்த ஒரு ஆறு ஆறுண்டா, அந்த ஆறு ஆழம் இல்லை பார்த்தானே நம்மளை தள்ளுன தானே வருதுடா இறங்கி.
அந்த ஆறு பங்கு நீங்க இங்கே போய் பாருங்க கொஞ்சம்.
அது அதுகளுக்கு நீச்சல் தெரியும்டா, நமக்கு தான் தெரியும், அந்த அதுகளுக்கு தெரியாது. அதுகளுக்கு நல்ல நீச்சல் தெரியும். மாமாவை பார்த்தியா சிவாஜி மாதிரி மின்றாருடா.
இதெல்லாம் சிவாஜி போனேன் ஏற்கனவே போனேன்.
என்னவா சரி, எங்கடா அந்த அம்மாவோட கடை இருக்கு? கடை போயிட்டு வருவில.
அவமான கடை பூட்டி கிடக்கு வாழ்த்து நான் நீ போங்க.
அப்ப கடைசி மணிக்கு சாப்பாடு இல்லைன்ட்டு எனக்கு.
அங்க ஒரு மாமரத்துக்குள்ள ஒரு கடை
உன்னை நம்பி நான் சாப்பிடாம வந்தேன் பாரு. இல்லை இதுல எங்கேயும் சாப்பாடு எங்கேயும் சாப்பிடணும், வேற எங்கேயும் சாப்பிட்றது கடை இல்லை.
சாப்பாடு கடை
இங்கே சாராய கடை தான்டா இருக்கு.
சாப்பாடு கடை இருக்கு.
சாராய கடை எங்க இருக்கு சாப்பாடு கடை? நீ சரி, நம்ம இப்போ சாப்பாடு கடையில் நிற்கும். இப்போ சோர்ந்து போய் நிற்கான். இப்போ பரோட்டா ஆர்டர் பண்ணிக்காம இதான் இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிற சாப்பாடு பரோட்டா.
சோறு தான் முக்கியம்.
என்ன ப்ரோ
சோறு தான் முக்கியம்.
நீ சோறை போடு. அடுத்தது பருப்பு கறி. என்ன சுடுதாடா? சுட சுட சாப்பிடணும் ப்ரோ. பரோட்டாவும் பருப்பு பல்சரியும் கடலையும் கத்திரிக்காய்
சாம்பார்.
சாம்பார். அது என்னடா சாம்பார்ன்ற நம்மளோட பிராண்ட், இதை விட லைஃபாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.